மரியா எலிசபெத் சந்திப்பின் விழா, நல்லதைக் கொடுப்போம் என்று யூதேய மலைநாட்டில் இருக்கக்கூடிய மரியா என்ற இளம் கன்னி பெண் தன் உறவினரான எலிசபெத்தை சந்திப்பதற்காக செல்கின்றார். இருவரும் சந்தித்துக் கொள்கின்றார்கள். அந்த விழாவைத்தான் இன்று திருச்சபையானது கொண்டாடுகின்றது. அப்படி இருவரும் சந்தித்துக் கொண்ட பொழுது என்ன நிகழ்ந்தது? ஒருவருக்கொருவர் நல்லதை கொடுத்து கொண்டார்கள், பரிமாறிக்கொண்டார்கள் என்பதை பார்க்கின்றோம். எப்படி? மரியா வயதான பெண்மணியாகிய எலிசபெத்தை சந்திக்க செல்லும் பொழுது சந்தித்த உடனேயே, அவரை கண்ட உடனேயே வாழ்த்தினார் என்று சொல்லப்படுகின்றது. அப்படி என்றால் மரியா ஒரு நல்லதை எலிசபெத் அம்மாளுக்கு கொடுத்திருக்கிறார். அது என்ன? வாழ்த்து. ஏன் அவர் வாழ்த்தை கொடுக்க வேண்டும்? இவ்வளவு நாள் குறையோடு இருந்து கொண்டிருந்த எலிசபெத் அம்மாள் இப்பொழுது அந்த குறை நீங்கி ஒரு கர்ப்பவதி பெண்ணாக இருக்கின்றார். ஆகவே அவர் ஒரு மகிழ்ச்சியான வாழ்த்தை எலிசபெத்துக்கு கொடுக்கின்றார். அது ஒரு நல்லது தானே. நல்லதை மரியா எலிசபெத் அம்மாளுக்கு கொடுத்தார். அதை பெற்றுக்கொண்ட எலிசபெத் அம்மாள் என்ன செய்கின்றார்? பரிசுத்தாவியால் நிரப்பப்பட்டு மரியாளுக்கு ஒன்றை சொல்கின்றார். எதை சொல்கின்றார்? கடவுள் கூறிய உண்மையை அவருக்கு மட்டுமல்ல எல்லாருக்குமே எடுத்து கொடுக்கின்றார். அது என்ன உண்மை? என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர வாய்ப்பு பெற்றது எப்படி? என் ஆண்டவரின் தாய், அதாவது கடவுளின் தாய். அந்த நேரத்தில் மரியா இயேசுவை கருத்தாங்கி இருந்தார். இயேசுதான் கடவுள் என்பதை எலிசபெத் அம்மாள் உணர்ந்து பார்த்து ஒரு உண்மையை கொடுக்கின்றார். யாருக்கு? மரியாளுக்கும் கொடுக்கின்றார், மக்களாகிய நம் அனைவருக்கும் கொடுக்கின்றார். இவர் கடவுளின் தாய். கடவுளின் தாய் என்ற உண்மையை மட்டும் கொடுக்கவில்லை, இயேசு கடவுள் என்ற ஒரு உண்மையையும் உணர்ந்து நமக்கு எடுத்து கொடுக்கின்றார். ஆக இந்த இருவரின் சந்திப்பின் பொழுது இரண்டு பேரும் ஒருவருக்கொருவர் நல்லதை கொடுத்து கொண்டார்கள். நல்லதை அவர்களுக்கிடையே மட்டும் கொடுக்கவில்லை, நமக்கும் சேர்த்து கொடுத்திருக்கிறார்கள். அதைத்தான் பார்த்தோம். எலிசபெத் அம்மா நமக்கும் ரெண்டு இறை உண்மைகளை கூறி சென்றார். மரியா கடவுளின் தாய், இயேசு கடவுள் என்ற உண்மையை நமக்கு கொடுத்து விட்டு சென்றிருக்கின்றார். சரி, மரியா எலிசபெத் அம்மாளுக்கு தானே நல்லதை கொடுத்தார், எனக்கு என்ன நல்லதை கொடுத்தார் இந்த சந்திப்பின் வழியாக என்று ஒரு கேள்வி எழலாம். அந்த சந்திப்பு முடிந்த பிற்பாடு எலிசபெத் அம்மா மரியாளிடம் அந்த வார்த்தையை சொன்ன பிற்பாடு மரியா ஒரு புகழ்ச்சி பாடலை ஏறெடுத்து பாடுகின்றார். என் ஆன்மா என் ஆண்டவரை ஏற்றி போற்றி புகழ்கின்றது என்று ஒரு அழகான பாடலை பாடுகின்றார். அந்த பாடல் யாருக்கு கொடுக்கப்பட்டது? எலிசபெத் அம்மாளுக்கு மட்டும் கொடுக்கப்படவில்லை, நமக்கும் சேர்த்து கொடுக்கப்பட்டதுதான். ஆக இந்த இருவரது சந்திப்பின் வழியாக எவ்வளவு நல்லது பரிமாறப்பட்டு கொடுக்கப்படுகிறது பாருங்கள். தனிப்பட்ட நபர்களுக்கும் நல்லது கொடுக்கப்பட்டது, திருச்சபைக்கும் சரி, கிறிஸ்தவ மக்களாகிய நமக்கும் சரி, இறை உண்மைகள் கொடுக்கப்பட்டன. நல்லது ஒரு புகழ்ச்சி பாடலும் கொடுக்கப்பட்டது. அன்பார்ந்தவர்களே, இப்படி சந்திப்பின் பொழுது ஒருவருக்கொருவர் நல்லதை கொடுக்க வேண்டும் என்பதுதான் மரியா எலிசபெத் அம்மாளின் சந்திப்பு நமக்கு எடுத்து கூறுகின்ற ஒரு நல்ல பாடம். யாரை சந்தித்தாலும் சரி, இனிமேல் நல்லதையே கொடுத்து பழகுவோம்.